Mottaparatta நேயர்களே வணக்கம். என்ன நம்ம முதல்வர் ஐயா வாழ்த்துக்கள், ஓணம் வாழ்த்துக்களோட வீடியோ ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுதான் இன்னைக்கு வீடியோவே. ஒன்றும் இல்லைங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓணம் பண்டிகை வாழ்த்து சொல்லியிருக்காரு, நல்ல விஷயம்தான். நம்ம மலையாள சகோதரர்களுக்கு சொல்கிறாரு, நல்ல நல்ல விஷயம்தான். அது மாதிரி ஒரு வாரம் முன்னாடி கொண்டாடப்பட்ட விநாயகர் சதுர்த்திக்கு ஏன் சொல்லலை அப்படின்றது தான் இந்த வீடியோவோட கேள்வியே. இது தெரிஞ்சால் நீங்களும் கமெண்ட்ல பதிவிடுங்க, தெரிஞ்சுக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது மூட நம்பிக்கையான விழா அப்படின்னா அதுவும் மூட நம்பிக்கையான விழா தான். அதே மாதிரி இது இந்துக்கள் பண்டிகைனா அதுவும் இந்துக்கள் பண்டிகை தான். ஸோ அதுதான் எனக்கு பெரிய கேள்வியாக இருக்குது. இதை திமுகவினருக்கும் நான் இந்த கேள்வியாக வைக்கிறேன். ஏன்பா நீங்கள் கூட போன வாரம் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினீங்க, ஏன் உங்கள் தலைவர் வாழ்த்து சொல்லலன்னு நான் கேட்குறேன். அது மட்டும் இல்லாமல் அவர் தனிப்பட்ட கட்சி தலைவர் மட்டும் இல்லைங்க, அவர் வந்து தமிழகத்தோட தலைவர், முதல்வர். அவர் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தினர், எல்லா சமுதாயத்தினருக்கும் அவர் வந்து எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டிய கடமை அவருக்கு இருக்குது. அதை கண்டிப்பாக கேட்கக்கூடிய உரிமையும் நமக்கு இருக்குது. ஸோ அதுதான் கேட்டிருக்கேன். உங்களுக்கு யாராவது இதை பற்றி பதில் தெரிஞ்சால் கண்டிப்பாக பதிவிடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்துக்கள்லாம் வந்து தமிழகத்தில் இருக்க இந்துக்கள்லாம் வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லாமல் நம்ம வாழ்த்து சொன்னாலும் சொல்லாக்காட்டியும் நம்ம ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸில் அவர் இருக்கிறாரா என்னன்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களும் சொல்லுங்கள். ஏன்னா இது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட கட்சியை சேர்ந்த ஆ. ராசா என்ன பேசினார் தெரியும், அப்புறம் டிஆர் பாலு சார் என்ன பேசினார் தெரியும். ஸோ எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். எனக்கு இதுதான் குழப்பமா இருக்குது. அடுத்து வரும் நம்ம தீபாவளி அந்த மாதிரி தமிழர் கொண்டாடக்கூடிய, தமிழ் மட்டும் இல்லை இந்துக்கள் கொண்டாடக்கூடிய, கிறிஸ்துவர்கள், முஸ்லீம், அந்த மாதிரி எல்லா பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய வேண்டுகோள். இதில் ஏதாவது உங்களுக்கு கருத்து இருந்ததுனால் கமெண்ட்ல பதிவிடுங்க, கேள்வி இருந்தாலும் பதிவிடுங்க, அதுக்கு கண்டிப்பாக விடை இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோ கூட ஒரு குறிப்பிட்ட கேள்வி. சரி, இவரு இப்படிக்கா போக வேற என்ன அப்படின்னு சொல்ல வரீங்களா? புதுசாக வந்திருக்காருல நம்ம விஜய் அண்ணா தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் முன்னாடி நடந்த விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை, ஆனால் இன்னைக்கு கொண்டாடுற ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றாரு. ஸோ இங்கே என்ன ஒரு ட்விஸ்ட்னா, விநாயகர் சதுர்த்திக்கு படத்தை மட்டும் ரிலீஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கிறாரு ஒன்று. ரெண்டாவது, இந்து மக்கள் அதிகமாக இருக்காங்க தமிழ்நாட்டில் சொல்லப்படுது, அவங்களுக்கு ஏன் வாழ்த்து சொல்ல மாட்டாரு? ஏற்கனவே இவர் வந்து இந்து தானா இல்லை வேற என்ன மதம் சொல்லிட்டு ஒரு நெட்டிசன்லாம் வந்து ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இவருக்கு தேவையா? அது மட்டும் இல்லாமல் இன்னொன்னுங்க, உடனே நம்ம விஜய் அண்ணாவோட ரசிகர்களோ இல்லை டிவிக்கு தொண்டர்களோ நீ ஏன் அதை கேட்கலாம் அப்படின்னு கேட்டார்களா? அவங்களுக்கு நான் சொல்றேன் கேளுங்க. அவர் வந்து பர்சனல் லைஃப்ல இருக்கும்போது அவர் யாருக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாது. சொன்னா சொல்லலாம், அவரது வேற, அப்படி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, கட்டாயம் கிடையாது. ஆனா பொது வாழ்க்கை கட்சின்னு வந்துட்டா யார் வேணாலும் அதை கேட்கலாம். ஏன்னா நாளைக்கே இவர் எனக்கு சிஎம் வந்துருவார்ல, வந்துட்டா நான் அப்போ இவர் எனக்கான தலைவர் தானே, இவரும் என்னுடைய தமிழகத்தோட தலைவர்ல. அதனால கேள்வி கேட்கக்கூடிய உரிமை கண்டிப்பா இருக்குது. நீங்களே உங்களை தலைவரை பார்த்து கேளுங்க. ஏன்னா நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணப்போ வாழ்த்து சொல்லலை, இதுக்கு மட்டும் சொல்கிறீங்களே அப்படின்னு கேளுங்க. அதாவது நம்ம தமிழக தலைவர்கள் அதிகமான ஒரு என்னன்னா, ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் ஒரு கண்ணில் வெண்ணையும், அதாவது ஏற்றத்தாழ்வு, ஒன்று ஒசத்தியும் ஒன்று தாழ்த்தியும் பார்க்குறாங்க. அது தலைவர்களுக்கு அது இருக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய முக்கிய ஒரு ஆதங்கம். இதுதான் வந்து இந்த வீடியோவோட முக்கிய ஒரு கண்டென்ட்னு வச்சுக்கோங்களேன். இது ரொம்ப நாளாகவே தமிழ்நாட்டில் ஒரு கேள்விக்குறியாக தான் போயிட்டு இருக்கு இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டு. இதில் உங்களுக்கு என்ன மாதிரி கருத்து இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்ல போடுங்க. இதை பற்றி கலந்து பேசணும்னு நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரொம்ப நாளான ஒரு தாக்குதலாக இருந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் மேலே. மற்ற மாநிலத்தெல்லாம் அப்படி கிடையாது. மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவருமே வந்து எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் வாழ்த்து சொல்றாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது ஒரு விதிவிலக்கு. ஆனால் இதில் ஒரு சின்ன விதிவிலக்கு என்னன்னா, இந்த மாதிரி தலைவர்கள், பழைய தலைவராகட்டும், இந்த புதுசாக வந்த விஜய் அண்ணா மாதிரி தலைவராகட்டும், இவங்களுக்கெல்லாம் மத்தியில் ஒரு தலைவராக இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காரு, ஓணம் பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஏதோ அவங்கள பார்க்கும்போது இவரை பார்த்து ஒரு ஆறுதலாவது இருந்துட்டு போலான்னு தான் தோணுது. தமிழ்நாட்டில் எல்லா தலைவரும் ஐயா எடப்பாடி பழனிசாமி மாதிரி எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் வாழ்த்து சொல்லுங்க. அது வந்து நான் அந்த அளவுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து பெருசாக கிளாஸ் எடுக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வயசு அனுபவம்லாம் கிடையாது. பட் இருந்தாலும் இது ஒரு ஆதங்கம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நன்றி, வணக்கம்.